இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி தான் யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் விற்பனைக்கு இருக்குது. இந்த காணி உரும்பிராய் பகுதியில் எந்த இடத்துல விற்பனைக்கு இருக்குது, இந்த காணிக்கு ஒரு பரப்புக்கு என்ன விலை சொல்கிறாங்க, இந்த காணியை வாங்குறது அப்படின்னு சொன்னால் யாரை தொடர்பு கொள்ள வேணும், அவருடைய டெலிஃபோன் நம்பர் உட்பட இந்த காணி பற்றிய முழுமையான தெளிவான விளக்கத்தை பார்ப்போம். இது வரைக்கும் என்னுடைய சேனலை ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிடுறேன்டா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்கோ, இந்த காணி பற்றிய முழுமையான தெளிவான விளக்கத்தை நாங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ நீங்கள் உரும்பிராய் ஹிந்து காலேஜை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த உரும்பிராய் ஹிந்து காலேஜிலிருந்து புன்னாலைக்கட்டுவன் நோக்கி போகிற இந்த உரும்பிராய் வீதியில் நாங்கள் போனோம் அப்படி என்று சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 250 மீட்டர் போனோம் அப்படி என்று சொன்னால் இடதுகை பக்கமாக இருக்கிற வீதியில் தான் இந்த காணி இருக்குது. இப்போ நாங்கள் காணிக்கு நேராக போவோம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி தான் விற்பனைக்காக இருக்குது. யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற காணியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த காணியை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணி உரும்பிராய் பகுதியில் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் வடக்கு உரும்பிராய், உரும்பிராய் வடக்கு பகுதியில் தான் இருக்குது. அதாவது பலாலி பிரதான வீதியிலிருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 100 மீட்டர் தூரத்தில், அதாவது பலாலி பிரதான வீதியிலேருந்து கிளை வீதியில் 100 மீட்டர் தூரத்தில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த 10 பரப்பு காணியும் விற்பனைக்காக இருக்குது.
இந்த காணியை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணி பற்றிய பொதுவான விடயங்களை முதல் பார்ப்போம். இந்த காணி பற்றிய முதலாவது விடயம், இந்த காணியின் இரண்டு பக்கங்கள் முழுமையாக மதில் கட்டப்பட்டிருக்குது. அதே நேரம் இரண்டு பக்கங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கொங்கிரீட் தூண் போடப்பட்டு எல்லையிடப்பட்டிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இரண்டு பக்கங்களும் தான் நீங்கள் மதில் கட்டியிருக்கிற பக்கங்களை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பக்கத்தில் வீடுகள் எல்லாம் இருக்குது. வீடு கட்டக்கூடிய பகுதி, குடியிருப்புகள் நிறைந்த பகுதியாகத்தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பகுதி இருக்குது. இரண்டுக்கும் பயன்படுத்தி கொள்ள முடியும். நீங்கள் வீடு கட்டுறது அப்படின்னு சொன்னாலும் கட்டிக்கொள்ள முடியும். அப்படி இல்லை என்று சொன்னால் நீங்கள் தோட்டம் செய்கிறது, விவசாய நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்துறது அப்படின்னு சொன்னாலும் இந்த காணியை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள முடியும். யாழ்ப்பாணம் உரும்பிராய் வடக்கு பகுதியில் இருக்கிற இந்த 10 பரப்பு காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த காணிக்குரிய தண்ணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நல்ல தண்ணி பகுதிக்கான் இந்த காணி வருது. அதே நேரம் இந்த காணிக்கு இருக்கிற கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்கு இந்த காணிக்குரிய குழாய் கிணறு ஒன்று அடிக்கப்பட்டிருக்குது. யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை பார்த்துட்டோம். அடுத்ததாக இந்த காணிக்குரிய விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த மொத்தம் 10 பரப்பு இருக்குது. ஒரு பரப்பு காணிக்கு 48 லட்சம் சொல்கிறாங்க. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை அப்படின்னு சொல்லி மொத்தமாக எடுக்கும் பொழுது விலை பேசி கழிச்சு வாங்கிக்கொள்ள முடியும். அவர்கள் சொல்கிற ஒரு பரப்புக்குரிய விலை 48 லட்சம். அடுத்ததாக இந்த காணியை வாங்குறதுண்டா யாரை தொடர்பு கொள்ள வேணும் அப்படின்ற விஷயத்தை பார்ப்போம். இப்போ இந்த காணியை வாங்கன்னு சொல்லப்படுகின்ற இந்த நம்பர் கூட தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் இருக்கிற இந்த காணியை நீங்கள் விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். இதே போல் யாழ் மாவட்டத்தில் இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற உங்களோட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தலாம். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் நீங்களும் உங்களோட காணிகள் வீடுகள் விற்க போகிறீங்கன்னு சொன்னால் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். அதே நேரம் இந்த யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு காணியை வீட்டை பார்க்குறீர்கள் வேண்டி போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அதனுடைய உறுதியல் தோம்புகளை செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. அதே நேரம் பணக்கொடுக்கல் வாங்குறேன்டா அது வங்கிகளுக்கூடாக செய்யுங்க. இது பாதுகாப்பு காரணங்களுக்காக எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான் இந்த வீடியோலையும் சொல்லி கிடக்கு. இந்த வீடியோ சம்மந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். இந்த வீடியோவை நான் இத்தோடு நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.